வணக்கம் அன்பான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். உங்கள் சிவஸ்ரீ. இந்த பதிவுடைய நோக்கம், நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த நல்ல விஷயங்களை யார் தருவா அப்படின்னா காலம்தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஒரு டைம் தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்குது. இந்த டைம் இப்போ நமக்கு ஆரம்பமாயிருக்கா? எஸ், வெரி குட் டைம். இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது. காலையில் பொழுது விடியுது. நம்ம ராத்திரி தூங்கும்போது பல கனவுகளோடு தூங்குவோம். இந்த வாரம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த வாரத்தை துவங்குவோம். ஒரு மாதம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த மாதத்தை துவங்குவோம். ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கனவுகளோடு நம்மளுடைய வாழ்க்கையை துவங்குவோம். ஆனால் எத்தனை கனவுகள் கனவுகளாகவே போயிடுது. எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் ஒரு உண்மையாக நடக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம எவ்வளோ ஃபீலிங்கில் இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காலம் அப்படிங்கிற ஒரு கடிகாரம் தான். நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா, அதிலும் முக்கியமாக சனி பகவான் சாதகமாக இருந்தார்னா நம்மக்கிட்ட காலத்தை உணர்த்திடுவார். ஒரு ஆக்சிடெண்ட் ஆக போகுது. ஆக்சிடென்ட்னா ஒரு காரும் காரும் மோதிக்கிறது, பைக்கும் காரும் மோதிக்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ஆக்சிடென்ட். இதற்கு என்ன காரணம்னா, நமக்கு ஒரு விஷயம் அலாட் கொடுப்பாங்க, ஆனால் நம்ம அந்த அலாட்டை புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருப்போம். இந்த சனி பகவான் அந்த அலாட்டை புரிய வைப்பார். என் உறவுகளே, உங்க ஜாதகத்தில் இந்த காலகட்டம் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற ஒரு விஷயத்தை மைண்டில் ஃபஸ்ட்டு ஏற்றிக்கிங்க. என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் ஒரு சின்னதாக ஒரு பயம் இருக்கணும். அசால்ட்டாக நம்ம சில விஷயத்தை போகக்கூடாது, கவனத்தோடு தான் போகணும். இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறோம் எல்லாரும், ஆனால் அந்த பணத்தை செலவழிக்கிறது தான் ஈஸியாக இருக்குது, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ அந்த பணம் நமக்கு நிற்கணும், நாம் நினச்சது நடக்கணும், நம்ம கனவு கனவாகவே போயிடக்கூடாது, நிஜமாகணும்னா காலப்புருஷ தத்துவத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக ஃபெயிலியர் வராது.
அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கால ஜாதக கட்டத்தில் சனி பகவான் எந்த சூழ்நிலையில் எங்கே டிராவல் பண்ணுறார், எந்த திசையில் இருக்கிறார், எந்த புத்தியில் நம்மளுடைய டிராவல் அவர் வந்து பங்கெடுக்கிறார், யாரோட கனெக்ட் ஆகியிருக்கார் அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பயணம் துவங்கினா எல்லாருடைய கனவுகளும் பலிக்கும். யாருடைய கனவும் மிஸ் ஆகாது. சிவபெருமானை நீங்கள் பரிபூரணமாக நம்பினா சனி உங்களுக்கு உதவி செய்வார். துளாராசி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் ரொம்ப அழகாக தெரிஞ்சுக்கணும். இந்த கண்ணாடி பழக்கிற பழக்கம் இருக்கா? கண்ணாடியில் பார்த்தா என்ன தெரியும்? நம்மளை எப்பயுமே கண்ணாடி அழகாக காட்டும். அதான் அதோட அழகு. கண்ணாடி உண்மையை காட்டாது. பார்த்துருக்கீங்களா? ஒன்று நம்மளை முகத்தை கோணி காட்டும், இல்லை ரொம்ப அழகாக காட்டும். உண்மையாக அதை காட்ட தெரியாது. ஆனால் கண்ணாடிக்கு பேர் உண்மையை காட்டும்னு அதுக்கு ஒரு பேர். இப்போ துளாராசிக்காரவங்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால முதல்ல ஒரு விஷயம், நமக்கு முன்னாடி நடக்கிறதெல்லாம் எல்லாம் உண்மைன்னு முதல்ல நீங்கள் நம்பக்கூடாது. அடப்பாவி, இதை சொல்கிறது இப்படி சொல்லிவிட்டார் இந்த ஆள் அப்படின்னு நினைக்கலாம். எஸ், உண்மையை நான் பேசுகிறேன். உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க நல்லவங்களா மாறிட்டேன்னு வந்து சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், முதல்ல நம்பிடாதீங்க. இன்னிலேருந்து நான் தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், சத்தியமாக நம்பிடாதீங்க. இன்னிலேருந்து நான் சேர்க்க போகிறேன், பணம் சேர்க்க போகிறேன், பதவியை சேர்க்க போகிறேன், நான் இதை உனக்கு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களா, ஆயிரம் சத்தியம் சொல்லி சொல்கிறேன், நம்பிடாதீங்க. என்னய்யா இப்படி பேசுகிற? அதுதாங்க சனி வக்கர நிவர்த்தி ஆகும்போது நம்ம புத்தியில் இதெல்லாம் அழகாக தெளிப்பு தெளிவுபடுத்துவார். சனியுடைய வேலை காலத்தில் எப்படி நடந்து போகணும். ஒரு வாய்க்கா வரப்புங்க, ரெண்டு பக்கமும் வயல், அதில் ஒரு வரப்புன்னு ஒன்று இருக்கும். இந்த வரப்புல நடந்து போகிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? விவசாயிகள்கிட்ட கேட்டு பாருங்க, விவசாயிகள் மாதிரி நடக்க முடியாது. ஒரு படி படித்த கலெக்டரே அந்த வாய்க்கால் வரப்பில் நடக்க மாட்டார். அங்கிட்டு வெளியில் நின்று ரோட்டில் நின்றுட்டு அந்த வரப்பை அப்படியே பார்ப்பார். ஆ கரெக்டு, எது எவ்வளோ தூரம், இவ்வளோ தூரம் பாசனங்கள், ஆ ரைட்டு, பாதிக்கப்பட்டிருக்கா? ஏன்னா ஷூவை கட்டிட்டு வெறுங்காலோடு அதில் நடந்தால் வழுக்கிக்கிட்டு விழுந்துருவோம். ஒரு டேலண்ட்டை மன ரீதியாக சொல்கிறேங்க, விவசாயிகள் போல ஒரு மனதிடம் உள்ளவர்கள் எவ்வளோ படித்தாலுமே அது அமையாதுங்க. நான் விவசாயிகளை வந்து உண்மையாக மதிக்கிறேன். ஏன்னா அவர்கள் இல்லைன்னா அவர்களுடைய மனதிடம் தான் இன்றைக்கும் இந்த வாழ்வாங்கும் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிறோம். அவங்களெல்லாம் நம்ம பாராட்டணும், அவங்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும்.
இந்த இடத்துல ஏன் நான் அந்த பதிவு பண்ணுறேன்னா, துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய சின்ன இடத்துலையும் தன்னுடைய வேலைகளை சரியாக செய்யக்கூடியவர்கள், வழுக்கிற பாதையிலும் வழுக்காம அந்த பயணத்தை முடிக்கக்கூடியவர்கள், பயந்து நிற்கக்கூடியவர்கள் கிடையாது. பயம் வரும், ஆனால் அதை கடக்கிறது எப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். இதை முதல்ல தெரிஞ்சுங்க. பெரிய அதிகாரிகள்லாம் வந்துட்டு அதில் அந்த வரப்பில் போக முடியாது. ஆனால் ஒரு விவசாயி போறாருன்னா விவசாயியுடைய மனபலம். ஏன்னா விவசாயி கட்டியிருக்கிற வேட்டி எப்படி கீழே விழுந்தா பரவாயில்லன்னு எழுந்து போய், எனக்கு பூமாதேவி தான் ஐயா, எனக்கு உழவு கொடுக்குற இடம், எனக்கு சோறு போடுற இடம், அதில் விழுந்தா பெருமை நினைப்பாங்க. அதிகாரி எப்படி நினைக்க முடியுமா? எல்லாரும் உடனே ஃபோட்டோ போட்டு நேற்று விழுந்தார் அப்படின்னு, அது இன்றைக்கெல்லாம் சொல்லவா வேண்டும்? ஒருத்தன் சாதாரணமாக விழுந்தாலே இன்றைக்கி எல்லாரும் படம் போட்டுடுறாங்க இல்லையா? அதனால் நல்லா இருக்கும் போது கூட சில பேர் நம்மளை விமர்சிக்க மாட்டாங்க, கெட்டு போனாதான் விமர்சிப்பான். இந்த வியூகம் இந்த துளாராசிக்கு தெரியும். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த காலகட்டத்தில் யாராவது உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள், தொழிலில் உள்ளவர்கள், வியாபாரத்தில் உள்ளவர்கள், உங்களுடைய அரசியல் தளத்தில் உள்ளவர்கள், கலை உலகத்தில் உள்ளவர்கள், நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும் என் பிள்ளைகளா. ரொம்ப சிநேகிதமாக யாராவது உங்கள்கிட்ட வந்தால் நெருங்காதீங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஒரு மனுஷனால் தீர்வு பண்ண முடியாது. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் ஒருத்தவங்களால் அதுக்கு கண்டிப்பாக சொல்யூஷன் கொண்டு வர முடியாது. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை நீங்கள் மட்டும்தான் சொல்யூஷன் கொண்டு போக முடியும், அதை தெரிஞ்சிக்க முடியும். இதில் முதல்ல கான்ஃபிடண்ட்டாக இருந்துருங்க. இதை தான் உணர்த்துவார் சனி பகவான். இப்போ சனி உணர்த்துறாரா இல்லை இந்த மணி உணர்த்துறாரான்றது இப்போ பேர் கிடையாது. இந்த பதிவை பார்க்க வச்சதே சனி தான். இதை பார்த்துட்டும் நான் யாரையாவது வெள்ளேந்தியா நம்புகிறேன் சார், நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கிடையாது சார், எனக்கு நல்ல உறவுகள் தான் அமைஞ்சிருக்கு, என் வீட்டுக்கார் சத்தியம் பண்ணி இப்போ சொல்லிட்டார் நல்லவனாயிட்டேன்னு, என் வீட்டம்மா சொல்லிட்டாங்க ரொம்ப நல்லவனாயிட்டேன்னு, என்னுடைய கொழுந்தனார் சொல்லிட்டாரு, என்னோட மச்சினன் சொல்லிட்டாரு, என்னோட மேலதிகாரி சொல்லிட்டாரு, என்கிட்ட வேலை பார்க்குறவன் சொல்லிட்டான், அரசியல்வாதி என் தலைவன் சொல்லிட்டா உனக்கு தான் பதவி அப்படின்ட்டான் அப்படின்னாலும் நம்பிடக்கூடாது. தலைவன் ஏதோ உனக்கு இன்னைக்கு கடத்துறதுக்காக சொல்கிறான் உனக்கு பதவி தரேன்னு. பேசிக்கலி மைண்டில் கூட உன்னோட எண்ணம் தலைவனுக்கு இருக்காது.
இந்த வார்த்தையை நல்லா நோட் பண்ணிங்க. சில பேர் ஆட்சியாளர்களுக்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரும். துளாராசியில் பிறந்தவர்கள் ஆட்சியாளர்களாக இருந்தாலும், ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும், கவர்மெண்ட் ரீதியாக இருந்தாலும், யாராவது உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வாங்கி தரேன், இல்லை உங்களை கட்சியை ஜெயிக்க வைக்கிறேன், இல்லை உங்களுக்கு போஸ்ட் வாங்கி தரேன்னு நீங்கள் துளாராசியாக இருந்து உங்களை யாராவது சொல்கிறாங்க, இப்படி பண்ணுங்க, உங்களுக்கு இந்த போஸ்டிங் கொடுத்துட்றேன், பதவி கொடுக்குறேன், இந்த அமைச்சக இலாக்காவே கொடுக்குறேன்னாலும் நம்பாதீங்க. அப்போ நம்பாமல் எப்படி வாழ்கிறது? இப்போ தான் பயணம், அதுதான் பயணம். நீங்கள் நம்பலேங்கிறது அவனுக்கு தெரியக்கூடாது. அப்பதான் அவங்களுடைய ஒரிஜினல் முகம் தெரிய வரும். இதை தான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் கிடையாது. இந்த சனி வக்கர நிவர்த்தி இதை தான் அந்த பிளானை போட்டு உங்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் நீங்களே யோசிக்க மாட்டீங்க, அதுவா காலம் யோசிக்க வைக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்குது, ஒருத்தர் சொல்லிட்டாரு பதவி தரப்போறேன்னு, அவரை நம்பியே நீங்கள் நம்பிட்டீங்க, முழு நம்பிட்ட மாதிரி அவர்கிட்ட இருக்கணும். அப்போ தான் அவர் என்னென்ன கிரிட்டிக்கல் வேலை பண்ணுறார், கிரிமினல் வேலை பண்ணுறார், உங்களை எங்கே தள்ளுறார், எங்கே இணை அணைக்கிறாருன்னு தெரியும். அப்போ கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணலாம், அழகாக ஒதுங்க ஆரம்பிக்கலாம். இன்னொரு இடம் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கும், இன்னொரு இடத்துல உங்களோட வாழ்க்கை ஆரம்பிக்கும். ஸோ உங்களை கடவுள் ஏமாத்தலை, காலம் ஏமாத்தலை, பக்கத்தில் இருக்கிறவங்க ஏமாத்துறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால அவர்கள்ட்ட உஷாராக இருங்க. இதை யார் உணர்த்துவான்னா அந்த சனி பகவான் உணர்த்திடுவார். அவ்வளோதான் அவரோட வேலை. காலத்தை உணர்த்துறது தானுங்க சனியோட வேலை. புரிஞ்சுக்கலாமா? இவ்வளவுதான் துளாராசி. இதை புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் சக்சஸ். வாழ்த்துக்கள்.